மன்னர் மாண்டு விட்டாரு.
ஓயா ராஜா, ஐயோ ஓயா
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு. ஏய், எதுக்கு மாலை போட்ட?
ஆ
எதுக்கு அந்த மாலை போட்ட? எதுக்கு போடுறாங்க?
போடுறாங்க போடுறா. எப்பா ராஜா, அப்பா எங்களை விட்டு போவ எப்படி மனசு வந்தது உனக்கு? நம்ம பதினாறு பேர் ஒன்னா தானடா வேன்ல வந்தோம், உனக்கு மட்டும் எப்படி ஏமா வந்திருப்பான்? ராஜாவே ராஜாவே. அம்மா பஸ்ல சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டாம்மா, நின்னுக்கிட்ட தானே வருவான். தூக்க கண்ணுல பொம்பளை மர விழுந்து உத வாங்குவானே, அதை பார்த்து நாங்க சிரிச்சு கிடப்போமே. ஓயா சீமானே சீமானே. ஐயோ, பன்னெண்டரை மணிக்கு போன் பண்ணினா ஒரு நாடகம்னு கேட்டியப்பா, நீ சாவறதுக்கு தான் கேட்டியா? வேகன்னு சொல்ல முடியாது. ஐயோ, நம்ம பொன்பத்தி முருகர் கோயில தான் நாடகம்னு சொன்னம்மா. மதியத்துல இருந்து சாப்பிடலம்மா, அவன் மதியத்துல இருந்து சாப்பிடலையே. என் ராஜா, என் சீமா, என் ராஜா, உனக்கு எப்படிடா ஏமா வந்த?
ஏய், யாரவா? ஏய், மூக்க சிந்தி கீழே தானே போடுவாங்க. அது என்ன ஐஸ்கிரீம் அது?
ஓயா போறியே
ஒரே பண்ணா
போறியே எம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு.
இது நம்ம மூக்கு நம்ம சளி.
ம் சவுத்தா டைஸ் காத்துற.
இதை சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி மூடும்.
டேய் டேய், என்ன பண்றான் கேளு. என்ன பண்றான்?
டேய், என்ன பண்ணா? என்னடா பண்ணா? போட்டாரா?
மூக்க சிந்தி.
இதோட போய் பத்து பாரு.
டேய், மூக்க சிந்தி என்ன பண்ணான்?
மூக்கு சிந்தி என்னடா பண்ணா?
வாயில போட்டுக்கணும்,
அவனை கேள்றா நீ.
ஓ
டேய்
வாயில போட்டுக்கணும்.
இங்க வா. மூக்க சிந்தி என்ன பண்ணான்?
ஜமா, மூக்கு சிந்தி கீழே பண்ணா.
கீழே போடணும்.
ஆ ஆமா, சீந்தி வாயில போடுகிறான்.
அவன் என்ன பண்ணான்? அவனே போய் அவனே போயிட்டு நீ.
எப்பா நீ செத்துட்ட பாரு பாருப்பா, எல்லாம் அதை தலைங்க எடுத்து ஆடி கிடக்குதுப்பா. என்னான்னு கேட்கக்கூடாது நீ. கடவுளே, வேனு வந்து நின்னுதோ இல்லையோ, இவன் இறங்குன ஒண்ணு என்ன கேட்குறான்? சோறு எங்க போடுறாங்கன்னு கேட்குறான். அம்மா எம்மா அழகான அற்புதமான எல்லாருக்கும் அன்னதானம் போதும்னு சொல்ற அளவுக்கு போட்டாங்க. அம்மா எல்லாரையும் உட்கார வச்சு தலைவாழ இலை போட்டாங்களாடா. யார் ராஜா, நீ என்னடா பாவம் பண்ண? இவன் இலை சின்னதா இருக்குதுன்னு திரும்பி பார்க்கங்காட்டி கையை விட்டு கீச்சுக்கிறான் இலைய. ஆள் உயரம் போட்டாங்களாப்பா உனக்கு இலை? தலைவாழ இலை போட்டாங்களாடா உனக்கு? இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சப்பா. என்னான்னு எல்லாரையும் உட்கார வச்சு அன்னக்குத்தில சாப்பாடு வாரி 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 வைக்கிறான். உன் அங்கத்துக்கு பத்தலையாப்பா. அந்த பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும்.
ஐயோ
சுத்தி முத்தி பாக்குறான்.
நேத்த
சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு போச்சு. பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் பழுகுது. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றியப்பா, உனக்கு சூத்தா கலப்புலியோ என்ன இப்படி பார்த்துக்கிறிய? என் ராஜா, நல்லா மம்டியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி இலையில வாரி வச்சாங்களே, எடுத்து நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதுனிய. ஐயோயோ, நீ சாப்பிட்றதுக்கு தான் கோதுனியோ. யார் ராஜாவே? எப்பா நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டியாப்பா நீ? நாலாவது சாப்பாட்டுக்கு
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம். அப்ப மூணாவது சாப்பாட்டு வரல என்னதான் சாப்பிட்றான்?
அந்த கோழிக்கறியே போட்டு மேய்ச்சிங்கிறான்.
என்ன டைஸு
கடவுளே, இந்த பெரிய எலும்பு தொண்டில மாட்டிக்கிச்சு. அது உள்ள இறக்கத்துக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான். அந்த ஐயா எடுத்து அந்த ரசத்தை ஊத்துனாரு. ஒரு வாய் எடுத்து வச்சா அம்மா ரசத்துல உப்பு இல்லப்பா. உப்பு எடுத்தாருன்னு அந்த அண்ணன் குடு குடுன்னு உள்ள ஒன்னாரு. இதான் காட்டிய கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ. அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல கொட்டிக்கிறேன். நீ கொட்டலாம் கொட்டலாமாடா என் ராஜா? இந்த பாவி நான் வந்த புது சோல ஆ இ உ ஏ ஐ ஓ அவுனக்கு. நானும் இந்த பாவியன் கம்பெனிக்கு வந்து எட்டு வருஷம் ஆகுது.
ஆ, எட்டு வருஷமா கோவிட் தானே விற்கிற வாட்டியா தெருவுத்துக்கு
சாப்பிட்டு இதே மாதிரி வீட்டு வாசல் முன்னாடி படுத்திருந்த இந்த பாவி வயிற்ற கலக்கிச்சேன்னு இடம் தேர்ந்தம்மா. எனக்கு இடம் கிடைக்கல, எனக்கு இடம் கிடைக்கல. இந்த பாவி நான் என்ன பண்ணா, நான் வாசலிலே பேணு போட்டு பக்கத்துல படுத்திருந்த இந்த பாவி சும்மா இருக்க கூடாதா?
என்னடா பண்ணா?
அத துவரம் பருப்பு ஒண்ணு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா. என் ராஜா, இதுக்கப்புறம் இது மாதிரி வாஜார் எங்களுக்கு எப்படா கடிப்பாங்க? அந்த ரெண்டு அடியா இருந்தா கூட ஆயிரம் ரூபாய் வாங்கி போறியப்பா. முழுசா கூட ஒரு பாட்டு கூட பாட மாட்டியாடா எப்பா? என் ராஜா, சித்திர பூவிழி வாசலில் இதுக்கப்புறம் யாரா பாடுவாங்க? இதுக்கப்புறம் யாருமே பாட மாட்டாங்கப்பா. உன் சுதிக்கு உன் ராகத்துக்கு இதுக்கப்புறம் பாடுறதுக்கு ஆளு கிடையாதுப்பா. என் ராஜா முகத்தை பாருங்களேன், முகத்தை பாருங்க.
இளவரசி, மன்னர் எப்படி பாண்டார் என்று ஒன்றுமே புரியவில்லையே.
அமைச்சரே, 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 என்னவென்றே தெரியவில்லை அமைச்சரே. என்
ஐயோ, சிவாஜி கணேசன் கெட்ட மாவனாண்டா.
அமைச்சரே, நானும் சின்னஞ்சிறியவன், ஏதும் அறியாதவன் அமைச்சரே.
சர்வத்தில் ஆகிமாடா.
என் தந்தை ராஜ.
பார்த்து சொல்கிறேன், அழாதீர்கள்.
கடவுளே, ஐநூறு ரூபாய்க்கு நடுறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுங்கிறான்.
ஏய், இவர் யார்? இவர் இவர் யார்?
கரண்ட்ல மாட்டின பண்ணி மாட்டிக்கிறாங்க.
டேய்,
இந்நாட்டு மாமன்னர்.
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்தார்.
பல ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்டு வந்தார்.
ஆகவே இவரை ராணுவ மரியாதையோடு
ஆ, ஏபிஜே அப்துல் கலாம் செத்துட்டாரு.
இருபத்தி ஐந்து குண்டுகள்
முழங்க சீக்கிரம் அடக்கலம் செய்.
ஐயோ, எங்க ஐயா முகத்தை பாருங்கம்மா. ஐயோ, அப்பா ஆவி எவ்வளவு வேகமா உள்ள போகுது பாத்தீங்களா? ஏன் அவ்வளவு வேகமா போகுது? பவுடர் கழிச்சிட்டு உள்ள டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு போ. ஒன்னே போவாத இருறா வர கோபாலு.
ஏய்,
அமைச்சரே, என்னை இது நாட்டை ஏற்று ஆட்சி செய்யலாம் என்று நான் மனக்கோட்டை கட்டினேனே. என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது. நலமோடு இருந்தார் என் தந்தை திடீரென்று இருந்து விட்டார். என்ன ஆனது என்று ஒன்றுமே தெரியவில்லையே. ஆமா, என் தந்தை எந்நேரமும் உன்னுடன் தானே பேசிக் கொண்டிருப்பார்.
என்னோட தான் பேசிக் கொண்டிருப்பார்.
அவர் கடைசியாக என்ன சாப்பிட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
தெரியாது, எனக்கு தெரியாது.
அண்ணா, கடைசியாக தந்தை நான் கொண்டு வந்த பாலைத்தான் அருந்தினார். அருந்திய உடனே மாரடைப்பால் இருந்து விட்டார் அண்ணா தந்தை.
தங்கா, தந்தை கடைசியாக பால் தான் குடித்தாரா?
ஆமா அண்ணா.
அப்படி என்றால் அந்த பாலில்
விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கிறது,
அமைச்சரே,
பாலில் கொடிய விஷம்
கலக்கப்பட்டிருக்கிறது.
பாலில் விஷமா?
உண்மை.
யார் கலந்தது அந்த கொடிய விஷத்தை?
பாலில் கொடிய விஷம் கலந்தது உன் தங்கச்சி.
போதும் நிறுத்தும் ஐயா. என் தங்களுக்காக பால் விஷம் கலக்க வேண்டும் என்ன ஐயா காரணம்?
காரணம் இருக்கிறது, கூறுகிறேன் கேளுங்கள்.
என்ன காரணம் அது?
அன்றொரு நாள் நாம் அனைவரும் நீதிமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏழ்மை குடியில் பிறந்த ஒரு சுந்தர் ஒருவன் பிணத்தை தூக்கி போட்டு நீதி கேட்டான் அல்லவா?
உண்மைதான்
அந்த சுந்தருக்கும் உன் தங்கைக்கும்
கள்ளக்காதல்
அண்ணா, அப்படி நீங்கள் தவறான பார்வையில் பார்க்க வேண்டாம் அண்ணா. நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா. நீதிமன்றத்தில் அவனுடைய முகத்தை கூட நான் பார்க்கவில்லை. அவன் மீது நான் காதல் முகம் கொண்டேனா? அவன் மீது நான் ஆசைப்பட்டேனா? சத்தியமாக இப்பேற்பட்ட தவறை நான் செய்யவில்லை அண்ணா. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அண்ணா. நான் உன்னோடு பிறந்தவன் அண்ணா.
அமைச்சரே. என் தங்கைக்கும் சுந்தர் கள்ள காதலுக்கும் என் தந்தை இறப்பதற்கு என்னையா காரணம்?
அதற்கும் சரியான காரணம் என்னிடம் இருக்கிறது.
என்ன காரணம் அது?
உன் தந்தை அந்த சுந்தருக்கு சரியான நீதி வழங்கவில்லை
வழங்கவில்லை என்று
வழங்கவில்லை என்று
பாலில் விஷம் வைத்து உன் தந்தையை கொன்று விட்டார்.
அண்ணா, அவருடைய வார்த்தை நம்பாதீர்கள் அண்ணா. அவர் எதையோ மனதில் வைத்துக் கொண்டு என் மீது வீண் பழி சுமத்துகிறாரே. நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
அடைச்சி போதும் நிறுத்து அறிவு கெட்ட நாயே, என்றும் இல்லாமல் என்று எதற்காக நீ பால் கொண்டு வந்தாய்? உன் மீது எனக்கு சந்தேகம் வந்து விட்டது. நீதான் இந்த தவறை செய்திருக்கிறாய். அடைச்சி என்ன செய்தாய்? என்ன செய்தாய்?
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உள் பார்வையால் படரும் கொஞ்சமே.
அண்ணா, என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா. நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா.
அடிச்சு போத நிறுத்தி அறிவு கெட்ட நாயே, குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பி, அறிந்து கொண்டே உன்னுடைய அந்தரங்கத்தை, புரிந்து கொண்டே உன்னுடைய துர்புத்தியை கேவலம் அற்ப சுகத்துக்காக ஆசைப்பட்டு அவன் மீது கொண்ட காதல் போகத்தால் தந்தையை நீ கொன்று விட்டாயே.
இல்லைண்ணா.
நீயா ஒரு நாட்டு இளவரசி, நீ ஆகிறது தங்கை.
அண்ணா,
இனிமேல் நீ எனக்கு தங்கையே கிடையாது. தாயின் தாலியை பறித்து விட்டாயே அம்மா. அந்த முகத்தோடு இருக்க வேண்டிய உங்கள் முகத்தை இந்த படுபாவி உங்கள் தாலியை பறித்து விட்டால் அம்மா.
ராஜா,
அந்த சுந்தரை காதலித்தால் தந்தை தவறான நீதி வழங்கினார் என்று தந்தைக்கு பாலியல் விஷம் கலந்து தந்தையை கொண்டு விட்டார். இனிமேல் அவர்களுக்கு தங்கையை கிடையாது, தக்க தண்டனை கொடுங்கள் அம்மா. சென்று வருகின்றேன்.
அம்மா, தாயே, அம்மா, முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்தார்களே, என் தாயின் முகத்தை நான் பார்த்தது கிடையாது அம்மா. எனக்கு நினைவு தெரிந்தால் முதலாக உங்களைத்தான் என்னுடைய தாயாக நினைத்துக் கொண்டு வருகின்றேன் அம்மா. உங்களுடைய தாலி அறுபடை இந்த பாவை நான் பால் விஷம் கலந்து தந்தையை கொண்டிருப்பேன் அம்மா. சத்தியமாக பாலில் எப்படி விஷம் வந்தது, தந்தை எப்படி இருந்தார் என்று கூட எனக்கு தெரியாதம்மா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அம்மா.
மகேஸ்வரி, மகளே, மகளே, அம்மா அம்மா என்று கத்துகின்றாய், கதறுகின்றாய், துடிக்கின்றாய். அழாதம்மா, அழாதே மகளே மகேஸ்வரி. அழுவதால் என்ன லாபம்? இத பரம்மா, இப்படி ஒரு நான் தவறு செய்யவில்லை. தந்தை இருந்ததுக்கு காரணம் நான் கிடையாது. எனக்கு ஒன்றும் தெரியாது அம்மா என்று உரைக்கின்றாய் அம்மா. என்ன செய்வது? பட்ட காலிலே படும் கெட்ட குடியை கடன் முன்பவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதை போன்று இந்த பாவின் என் தலையில எழுதின எழுத்து அதை யாரால் மாற்ற முடியும்? அது விதிப்படித்தான் நடக்கும். மகேஸ்வரி, ஒன்று தெரியுமா உமக்கு? சின்ன சிறிய வயதிலே உன் தாயானவள் உன்னை விட்டு இறந்து விட்டார். இறந்து விட்ட உடனே உன் தந்தை என்னை மனமுடித்து இந்த அரண்மனைக்கு கொண்டு வந்தார். உன் தந்தை என்னை மனமுடித்து கொண்டு வந்தாரே, அப்போது அவருக்கு என்ன வயது தெரியுமா? உன் தந்தைக்கோ அறுபது வயது, எனக்கோ நாற்பது வயது அம்மா, நாற்பது வயது.
ஏண்டா நாற்பது வயசா? நாற்பது வயசு வரைக்குமா கரும்பே இருக்காங்க ஊர்ல உள்ள யாரும் ஓட்டிப்பா.
மகேஸ்வரி, எந்த நாற்பது வயதுல என்ன மனம் முடித்து இந்த அரண்மனைக்கு கொண்டு வந்தாரே, எதற்காக? சின்ன சிறிய குழந்தையாக இருக்க வேண்டிய உங்களை வளர்க்க வேண்டும், ஆளாக்க வேண்டும் என்று என்னை மனமுடித்து கொண்டு வந்தார். அதில் இருந்து இது நாள் வரையும் உன்னையும் உடைய அண்ணனையும் என் இரண்டு கண்களால் நினைத்து வளர்த்து வந்தேன் அம்மா, வளர்த்து வந்தேன். வெள்ளி கிண்ணத்திலே அமுதை ஊட்டி, தங்க தொட்டிலே தாராட்டி, கல்விசாலைக்கு சென்று வா மகனே என்று முன்னே விட்டு பின்னே நின்று அழகு பார்த்த தாயினை நான் அழகு பார்த்து விட்டேன். முன்னொரு நாள் நான் சுமக்கவில்லை என்றாலும், நான் பெற்றெடுக்கவில்லை என்றாலும், நான் வளர்த்த மகளாக பெற்றெடுத்தேன். பெற்றெடுத்து பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி விட்டேன். அன்றிலிருந்து இது நாள் வரையும் ஒரு நாளும் மாற்றாந்தாயா நான் நடந்தது கிடையாது. இது நாள் வரையும் நான் பெற்றெடுத்த மகளாக தான் எடுத்து வளர்த்து வந்தேன். போகட்டும் விடு. இத பரப்பா, அண்ணனுக்கு பால் கொடுக்கிறேன் என்று என் கரத்தில் இருக்க வேண்டிய பாலை எடுத்து தந்த நீ தந்தைக்கு எப்படி கொடுத்த? எதற்காக தந்தை இறந்தாரு? ஏண்டி எப்படி நடந்தது?
அம்மா, எப்படி பால் விஷம் வந்தது, தந்தை எப்படி இருந்தார் என்று கூட எனக்கு தெரியாதம்மா. இதுதான் தாயே நடந்த உண்மை.
என்னது? எப்படி
தந்தை இருந்தார் என்று எனக்கு தெரியாது
உமக்கு தெரியாதா? என்னடி இன்றும் விளையாட்டு குழந்தையாகவே இருக்கின்றாய்.
அம்மா.
இத பார், என் கரத்தில் இருக்க வேண்டிய பாலை அண்ணனுக்கு நான் கொடுக்கிறேன். அம்மா, உனக்கோ வயதாகிவிட்டது, அரண்மனையில சென்று பஞ்சினிலே படுத்து நீ உறங்க வேண்டும் என்று என்னிடத்தில் எடுத்து உரைத்து விட்டு அண்ணனுக்கு கொடுக்க வேண்டிய பாலை தந்தைக்கு கொடுத்து விட்டாய். தந்தை இருந்து விட்டார் என்று கேட்டால் தெரியாது என்று நினைக்கின்றாய். புரிந்து கொண்டேன் அடி, புரிந்து கொண்டேன். உன் குரு புரிதியை அது மட்டும் தெரிந்து கொண்டு உன் அந்தரகத்த காதலை ஏழை தொந்திருக்கின்றானே, அவன் மீது உனக்கு ஒரு கண்ணோட்டம், அவன் மீது ஒரு காதல் ஓட்டம் உனக்கு.
அம்மா
அந்த காதல் கண்ணை மறைத்து விட்டது.
இல்லம்மா, சத்தியமா கிடையாது தாயே.
அதனால் தந்தையை கொன்று விட்டாய்.
இல்லம்மா.
போதுடி, அம்மானு என்ன சொல்லாத, இன்னொரு முறை என்ன அம்மானு சொல்லவே கூடாது. உன்னை வளர்த்த கையை குளத்துல கழுவோம். உன்னை நான் என்னடி துரோகம் செய்தேன்? அடி பாவி, அடி தண்டாளி, அடி ராட்சக்காரி, அடி மாட்டக்காரி, அடி பேசக்காரி, அடி நீ அடி அப்பா, நீ என் மகன் அம்மானு சொல்லாத.
அம்மா,
போ போ போ, புவாடக்காரியாத்தா புறப்பட்டுட்டாங்க. புவாடக்காரியாத்தா புறப்பட்டுட்டா.
ஓடி அம்மானு சொல்லாதடி.
அம்மா, நான் ஒரு தவறும் செய்யவில்லை தாயே. அம்மா, என் உள்ளத்திலே கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
உள்ளத்திலே
சொல்லு சொல்லு, எப்படி எப்படி
கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
வாடி சொல்றி சொல்லு. வாடி வாடி சொல்லு, எப்படி நடந்தது?
என் உள்ளத்திலே கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
என்னையா நீயா என்னடி நினைக்கிற நீ? என்ன நினைக்கிற? வாடி
உண்மையறிந்த தலைவன் என்று தன்னை கொடுத்திருந்தேன்.
தலைவரிடும் என்னை கொடுப்ப கொடுப்ப.
தன்னை கொடுத்திருந்தேன்
ஆமா ஆமா ஆமா.
உண்மையறிந்த தலைவன் என்று தன்னை கொடுத்திருந்தேன். இதயமற்ற மனிதரோடு நானும் வாழுகின்றேன், நானும் வாழுகின்றேன்.
நானாடியா நானா எதையும் கிடையாது. ஏன் வாயிர ஏன் வாயிர செத்து போ செத்து போடியா.
உள்ளத்திலே கோவில் கட்டி
அடி
உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
எதுக்கு அப்படி ஆகும்?
என் புகழே நீ பாக்குறியா? இது வரைக்கும் நான் தெரியாது மகளா. போடியா போடியா எப்படியா முன்ன
பாலறியே உன் புகழை நானும் போற்றினேன்.
உன் புகழை
உள்ளத்திலே
என்ன கோயில் கட்டுற?
கோவில் கட்டியா உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
உள்ளத்துல கோயில் கட்டுற, கோயில் கட்ட. ஏண்டி? ஏய் வாய் மூடு. அங்க நான் தோண்டல. என்ன பேசுறீங்க? ஏண்டி என் தாலியும் என் பூவும் பொட்டு பறிச்சிட்டிய, இதே உன் தாயா இருந்தா இப்படி செய்திருப்பேன்.
இல்லம்மா,
ஏண்டி தந்தை எப்படி இருந்தான்னு கேக்குற? உலக்க மாதிரி இருக்கிறா, இவ்வளோ பெரிய பெண்ணா இருக்காவ, இந்த பெண்ணுக்கு ஒண்ணும் தெரியாதா? ஏண்டி அப்பா எப்படி இருந்தான்னு கேட்டா எனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதம்மா.
எங்கடி கத்துக்கல?
அம்மா,
ஏண்டி நீ சரியா இருந்தா என் வீட்டுல இந்த அரண்மனையில வேலை செய்யக்கூடிய ஒரு காவல்கார பையன் அவ்வளோ இலக்காரமா சத்தம் போட்டு சொல்றான்.
என்னவென்று?
என்ன கேட்டாவ?
என்னம்மா?
டேய் தூக்கத்தை பார்த்தா தூக்கம் தூக்கமா தூக்கமா என்ன வட கண்ணு?
கூத்து முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிருச்சு. பையன் எடுத்துக்கிறா, முன்னாடியா போய் வேலை பட்டுடா, நாங்கெல்லாம் தாழ்றோம், நீ தூங்காத. ஏந்திரா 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 வாய வாடா.
என்ன என்ன?